Hello friends, welcome to Crunchy Chopping. Today என்ன ரெசிபினா மொறு மொறுன்னு medhu vadai. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை, இஞ்சி, மிளகு. 4 மணி நேரம் ஊறின உளுந்தை தண்ணியில் வடித்து இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நறுக்கி வச்ச வெங்காயம், இஞ்சி, மல்லித்தழை, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் வடையை தட்டி ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். அவ்வளோதான், கிறிஸ்பியான medhu vadai ரெடி. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.